அன்னை தமிழுக்கு வணக்கம். இன்றைய பதிவிலே அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் பாடல் வரிகள் மற்றும் அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். தமிழ் சிவனே கொடுத்த மொழி. அது அகத்தியராலும் முருகனாலும் வளர்ந்தெடுக்கப்பட்ட மொழி என்பது சாதாரண வார்த்தை அல்ல. அம்மொழியின் அழகும் வார்த்தையும் வனப்பும் வசீகரமும் அப்படியானது. அந்த தமிழில் எல்லா வகையான பாடலும் அழகாக பாடப்பட்டன. அதில் கம்பராமாயணம் வர்ண வர்ணனைகளில் சிறந்தது. சிலப்பதிகாரம் வார்த்தைகளில் வலுத்தது. ஔவையும் இதர புலவர் பலரும் தத்துவம் பாடினர். ஆண்டாள் பாடல் ஏக்கமிக்கது. மாணிக்க வாசகர் பாடல் உருக்கமானது. இவ்வகையில் மிக அழகான தமிழிலும் உருக்கமான பக்தியும் கொண்டதுமான அருணகிரிநாதரின் பாடல்கள். உண்மையில் அவரின் தமிழ் அவ்வளவு அழகு. கம்பனுக்கும் இளங்கோவுக்கும் கொஞ்சமும் குறையாத வார்த்தை விளையாட்டும் உருக்கமும் நிறைந்த அழகான தமிழ் அது. அவரின் பாடல்களை ஒரு சுற்று பார்க்கலாம் என்றால் அதற்கு மிகப்பெரிய காலம் வேண்டியிருக்கிறது. அந்த அளவு அவர் மிக உருக்கமாக பக்தி சுடராக தன்னையே உருக்கி எழுதி குவித்திருக்கின்றார். திருப்புகழெல்லாம் படிக்க படிக்க மனமருகி அப்படியே கரைகின்றது. திருவாசகத்தைப் போலவே அருணகிரிநாதரின் பாடல்களும் உயர்வானது. அதன் மொழி வளமும் வார்த்தையும் இன்னும் பல நுணுக்கமான கோர்வைகளும் அழகும் கொஞ்ச நஞ்சமல்ல. கொண்டாடப்பட வேண்டிய அருணகிரிநாதரின் பாடல்கள். அவ்வகையில் அவரின் விருத்த பாடல்கள் தனி சிறப்பு வாய்ந்தவை. தமிழில் பாக்களில் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்று நான்கு வகைகள் உண்டு. அப்படியே மூன்று பிரிவுகள் உண்டு. தாளிசை, துறை, விருத்தம் என அதை தொல்காப்பியம் சொல்லும். வெளி விருத்தம், ஆசிரிய விருத்தம், களி விருத்தம், வஞ்சி விருத்தம் என நான்கு வகை விருத்தம் உண்டு. இந்த அடிப்படையில் ஆசிரிய விருத்தம் வகையில் மூணு விருத்தம் பாடினார் அருணகிரிநாதர். அவை வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம் என்றாயின. இவை மொத்தம் முப்பத்தி மூணு பாடல்கள். முருகப்பெருமானின் வேல், மயில், சேவல் என்பன அவரின் அடையாளங்களாக சொல்லப்படுபவை. அதை குறித்து அவர் பாடினார். இவை வெறும் வேலும் மயிலும் சேவலும் மட்டுமல்ல, மாபெரும் தத்துவ குறியீடுகள், யோக சின்னங்கள். கம்பராமாயணம் உள்ளிட்டவை மறைபொருள் இல்லை. ராமனின் வாழ்வுதான் சிந்தித்து தியானிக்கத்தக்கது. நளவெண்பா போன்றவற்றை படித்து ரசித்து விட்டு நகரலாம். ஆழ்ந்த பொருள் அங்கு சொல்ல அவசியமில்லை. ஆனால் இம்மாதிரி கோயில் சன்னதிகளில் பாடப்பட்ட ஆழ்ந்த அர்த்தமும் மறைபொருளும் தியான யோக சிந்தனைகளையும் சூசமாக சூசகமாக சொல்பவை. நாம் அருணகிரிநாதரின் விருத்த பாடல்களை இனி பார்க்கலாம் என வேல் விருத்தம் பாடல்களிலிருந்து தொடங்குகின்றேன். தமிழின் அழகையும் அதன் இனிமையையும் தனிச்சிறப்பினையும் விரும்புகின்றவர்கள் முருகப்பெ பெருமானின் அடியார்கள், வேல் என்பதன் ஞான பொருளை உணர விரும்புகின்றவர்கள் இதில் தொடர்ந்து வருவார்கள் என நம்புகின்றோம். முருகப்பெருமானையும் அருணகிரிநாதர் முதல் கிருபானந்த வாரியார் வரை அவரின் அதிமுக்கிய அடியார்களையும் தொழுது இதனை தொடங்குகின்றோம்.
வேல் விருத்தம். மகரம் அலர் இடை புரள உரககன பணம உளி மதியும் ரவியும் மலையவே வளர் எழிலி குடர் உழல இடையவர்கள் துயரகல மகிழ்வு பெறும் அருசிறையும் சிகரம் வரை மனை மருகுதொரு நுரை நுழைய மகளிர் செழு செந்நெல்களோடு தரளம் இடவே செகசிரம் பகீரதி முதல் நதிகள் கதிபெற உததி திடரடைய நுகரும் வடிவேல் தகரம் மிருக மதம் மணமருவு கடகலுளி தருகவுளும் உருவல் எயினும் தலை செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ்தரு துணைவர் அமரர் குயிலும் குகரமலை எயினர்குல மடமயிலும் என இருவர் குயம் ஒடமவர் புரியும் முருகன் குமரன் ஆறுமுகன் எதிரும் விருது நிதிசரர் அணிகள் குலையவிடு கொடிய வேலே. இது முதல் விருத்தம், வேல் விருத்தம். இதிலே முதல் பாடல். இதனுடைய பொருள், கடலை உறிஞ்சி சமுத்திரத்தை வற்றச் செய்து பொல்லா மரமாக நின்றிருந்த சூரனை அழித்து, அப்படி கடல் வற்றும் பொழுது மகரம் முதலான மீனினம் சேற்றில் துடித்தது. அப்படி துடிக்க வைத்தது எது? தேவர்களையெல்லாம் மகிழும்படி மேகத்தினூடே பறந்து சென்று மேக சுழற்சியினை ஏற்படுத்தி மழையினை பொழிய வைத்தது எது? கங்கை கங்கையும் இன்னும் பல நதிகளும் பொங்கி வரவும் பூலோகமெல்லாம் நெல் விளையவும் அதை முத்துக்கள் அணிந்த மங்கையர் உரலிலிட்டு மகிழவும் காரணமானது எது? அது எல்லாவற்றுக்கும் காரணம் கூரான அழகான வேல். அந்த வேல் யாருடையது? கஸ்தூரி புனுகு முதலியவற்றை அணிந்தவரும் கடல் போல் மதநீர் வழியும் கபாலத்துளை கொண்டவரும் பெரும் தந்தமும் நெற்றியில் கண்ணும் உடைய விநாயகப் பெருமானை துணையாக கொண்டவனும் தேவலோக பெண்ணான தேவசேனையினையும் குறப்பெண்ணான வள்ளியினையும் தன்னோடு அணைப்பவனும் அலையலையாய் வந்த பெரும் அரக்கர்களை அழித்தவனும் குமணன் குமரன் சண்முகப் பெருமான் என அழைக்கப்படும் முருகப்பெருமானின் வேல்தான் அது. இந்த பாடலுக்கான பொருளை நேரடியாக பார்த்தால் முருகனின் வேல் பெருமையினை பாடிவிட்டு சங்க பாடலாகத்தான் தோன்றும். ஆனால் அருணகிரிநாதர் எவ்வளவு பெரும் ஞானி! அவர் வெறுமனே வேலின் புகழை இப்படி பாடிவிட்டு நகர்வாரா என்றால் இல்லை. மிக நுணுக்கமான தத்துவத்தை இந்த பாடலில் மறைபொருளாகச் சொல்கின்றார் அருணகிரிநாதர். என்ன சொல்கின்றார் அருணகிரிநாதர்? ஆம், இந்த பாடலில் முருக பக்தர்கள் மனதில் ஒரு யோக நிலை எழுவதை ஆனந்தமாக சொல்கின்றார்கள். வேல் என்பதை ஞான வடிவமாக கொண்டு அந்த ஞானத்தை என் ஞானத்தால் என்னென்ன நிகழும் என்பதை உணர்ச்சி பூர்வமாக சொல்கின்றார். கடல் என்பது மனதை குறிப்பது.
அந்த மகரம் முதலான விலங்குகள் யாரும் காண முடியாத அடிமன ஆசையினை குறிப்பது. கடலில் மறைந்திருக்கும் மரமான சூரன் என்பது மனதில் குடியிருக்கும் பெரும் அகங்காரத்தை குறிப்பது. ஞானம் எனும் வேல் அங்கு முருகன் அருளால் வரும் பொழுது அந்த மனம் வெறுமையடையும். ஆம், கடல் வற்றும் என்பது ஞானத்தின் முதல் படி. மனம் வெறுமை அடையும் பொழுது வெறுமையுற்ற மனதில் அதுவரை விசவு விஸ்வரூபம் எடுத்த அகங்காரம் முழுக்க தெரியும். அதை அந்த ஞானம் அகற்றும். அப்படியே அந்த ஆசை கடலில் உலா வந்த பேராசை, வஞ்சகம், வரட்டு கௌரவம், பொறாமை, இதர பெரும் சுறாக்களும் மகரங்களும் துடிதுடித்துச் சாகும். இன்னும் அந்த அது இந்த வெறும் தரையானது ஆதிசேஷனின் தலையால் தாங்கப்பட்டிருப்பதை சந்திர சூரியன் ஒளிபட்டு மின்னியதில் காணுவதென்பது வெறுமையற்ற மனம்தான் தன்னால் இல்லை, இறை சக்தியால் தாங்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணரும். சந்திரன் சூரியன் என்பது இங்கு இடங்களை இடகளை பிங்களை சுவாசமாகின்றது. இந்த சுவாசத்தால் வரும் தியானத்தில் வரும் மனம் வெறுமையாகும். அந்த வெறுமையில் ஆதார சக்தியினை உணரலாம். அந்த ஞானம் இன்னும் தியானத்தை ஊக்குவிக்கும். அந்த தியானம் உச்சந்தலையில் துரிய சக்கரத்தை துளக்கும். அது அமுதமழை பொழியும் ஒரு நிலையிலே கொடுக்கும். அதைத்தான் கங்கை பெருகி வரும் என்கிறார் அருணகிரிநாதர். இங்கே கங்கை என்றால் புனிதமான எண்ணங்களும் ஞானமும் மனதில் ஓடி வரும் என்பது பொருள். இன்னும் தேவர்கள் இந்த மழையால் மகிழ்வார்கள் என்பது மனிதன் மெல்ல மெல்ல தெய்வ நிலைக்கு உயர்வான் என்பதை சொல்கின்றது. பெண்கள் மகிழ்ந்து உரலில் நெல் இடித்தார்கள் என்பது நெல் புடையப்படுவது போல மனம் புடைக்கப்படுகின்றது என்பதை சொல்கின்றது. அவர்கள் மகிழ்ந்து மெல்லிய குரலில் பேசிக்கொண்டார்கள் என்பது தியானத்தின் உச்சியில் காதில் ஒலிக்கும் மெல்லிய சப்தத்தினை ஓம் எனும் பிரணவ மந்திரத்தினை குறிப்பதாகும். ஆம், நேரடியாக ஒரு பொருளை சொல்லும் பாடலில் மறைபொருளாக அருணகிரியார் சொல்லும் தத்துவ உண்மை இதுதான். ஞான வடிவான வேல் வழிபாடு பெரும் ஞானத்தை கொடுக்கின்றது. அந்த ஞானம் மனதினை வெறுமையுறச் செய்து பெரும் அகங்காரத்தை வேரோடு அறுத்து ஆசை கடலில் இருந்து ஆசை இருக்குமளவும் வாழும் ஆசை, பேராசை, வஞ்சகம் முதலான பொல்லா குணங்களையும் கொள்கிறது. அந்த வெறுமை மனதின் ஆதார சக்தியினை புரிய வைக்கிறது. எல்லாம் கடந்து உணர்ந்தபின் ஞானமழை பொழிகின்றது. சிரசின் உச்சியிலிருந்து அமுதமழை கொட்டுகின்றது. தூய கங்கையின் பிரவாகமும் புனிதமும் மங் மனதை ஆட்கொள்கின்றன. மனம் மானிட நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு உயர்கின்றது. ஓம் எனும் மந்திரம் முத்துக்களின் ஒளி போல தொடர்ந்து கேட்கின்றது. உரலில் இட்ட நெ நெல்லில் உமி நீங்கி அரிசி வருவது போல பெரும் சக்தியால் மனம் வெடிபட்டு அதன் மாசும் தூசும் நீங்கி மனம் பிறப்பின் நோக்கத்தை அடைகின்றது. பெரும் ஆனந்தமும் உற்சாகமும் மனதில் குடிகொள்கின்றது. புது வெள்ளத்தில் விளைந்த நெல்லை மகிழ்வோடு கொண்டாடும் பெண்களின் உற்சாகம் போல் பெரும் சக்தி மனதையும் புத்துணர்ச்சி கொள்ள வைக்கின்றது. அந்த ஞானம் சாதாரணமானதல்ல.
வானுரை வேதங்களின் ஞானம் அது, பூமியில் வாழ்வதற்கான ஞானம் அது. தெய்வானை வள்ளி என வானலோக ஞானம் பூலோக ஞானம் என பெரும் ஞானத்தை கொண்டிருக்கும் முருகனின் அருளால் அந்த ஞானம் அவனை நோக்கி வழிபடும் பக்தர்களுக்கு கிடைக்கின்றது. அவன் முதல் பெரும் கடவுள் விநாயகனுக்கு சகோதரன் என்பதால் பெரும் ஞானம் அவனிடம் கொட்டி கிடக்கின்றது. அவனை வழிபட வழிபட மனதில் அலை அலையாய் வரும் எல்லா அசுர குணங்களும் எதிர்மறை சக்திகளும் நிலைகுலைந்து விழுகின்றன. முருகப்பெருமானின் ஞானம் அதை அடியாரின் நெஞ்சத்தில் செய்கின்றது. இது முதல் பாடலினுடைய பொருள் மற்றும் விளக்கத்தை பார்த்தோம். அடுத்த பகுதியில் வேல் விருத்தத்தினுடைய இரண்டாவது பாடலை பார்ப்போம். தொடருங்கள் இந்த Muthu tamil சேனலோடு. நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவ.